ஆரம்பத்திலேருந்து ஒரு ஆள் நீயத்தை வைத்துக் கொள்ள முடியும். இந்த நீயத் என்பது ஆண்களும் பெண்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவர் மனதிலே வைத்துக் கொள்வதுதான் நீயத், அது வாயால் மொழிவதில்லை. ரமலான் காலம் வந்தால் உங்களுக்கு தெரியும், எல்லோரும் நன்மை கருதி சில விடயங்களை அச்சிட்டு பிரசுரி பிரசுரிப்பார்கள், பகிர்வார்கள். அதில் சஹருடைய நேரம், சஹர் முடிவு நேரம், நீயத்து வைக்கிறது, அடுத்தது நோன்பு திறக்கிற துவாவெல்லாம் அச்சடிக்கப்பட்டிருக்கும். அந்த நீயத்து வைக்கிறதுக்கு நவைத்து சௌமகதின் என்ற ஒரு வார்த்தையை எழுதி இதான் நோன்பு நீயத்து என்று சொல்லியிருப்பார்கள். உண்மையிலேயே அப்படி ஒரு நீயத்தை மார்க்கம் சொல்லித்தரவில்லை. நீயத் என்பது அது இடம்பெறக்கூடிய இடம் உள்ளம்தான். ஒருவர் ரமலான் கால இரவில் நான் இன்றைக்கு நோன்பு பிடிக்கணும் என்று, நோன்பு பிடிக்கிறேன் என்று மனதால் நீயத்தை வைத்து கொண்டால் அதுக்கு பேர் தான் நீயத். அவர் வார்த்தைகளால் மொழிய வேண்டிய தேவையும் கிடையாது. அதை ஒரு இபாதத்தாக நினைத்து, ஒரு வணக்கமாக நினைத்து அந்த நீயத்தை அவர் உச்சரித்தார் என்று சொன்னால் அவர் ஒரு பிதத்தை செய்து விட்டார். ஒரு பிதத்தான ஒரு அமலிலே ஏற்பட்ட ஒரு பிதஅத். குல்லு பிதஅத்தின் லலாலத், ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அப்ப நீயத் என்பது இரவில் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு விடயத்தை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள.